இப்ப பூசா ஒரு பிரச்சனை ஒன்று களை போட்டு இருக்கிறாங்க மும்மொழி கொள்கை அதாவது இதை வந்து இங்க செயல்படுத்தலைன்னா இந்த கல்விக்கான நிதியை வந்து நம்மளுடைய மாநில அரசுக்கு கொடுக்க மாட்டாங்களாம் இந்த எல்கேஜி பசங்க சண்டை போட்டுப்பாங்க தெரியுமா அந்த மாதிரி கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை இங்க இவங்க வாங்க வேண்டியது இவங்களுடைய உரிமை ஆனா இவங்க ரெண்டு பேரும் இங்க எவ்வளோ சீரியஸா ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு இவங்க ரெண்டு பேரும் அதாங்க நம்ம பாசிசமும் நம்ம பாயாசமும் அதான் நம்ம அரசியல் இனிமையும் கொள்கை இனிமையும் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இந்த செட்டிங்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு மாத்தி மாத்தி சோசியல் மீடியாவில் ஹேஷ்டாக் போட்டு விளையாட்டுருக்கிறாங்க இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அதாவது இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம் அதை வந்து நாங்க நம்பணுமா மக்கள் நம்பணுமா வாட் ப்ரோ இட்ஸ் வெரி ராங் ப்ரோ இதுக்கு நடுவில் நம்ம பசங்க உள்ள பூந்து அங்க ஒரு சம்பவம் ஒன்று பண்ணிட்டு டக்குனு வெளியே வந்துடுறது டிவி கே ஃபார் டிஎன் அப்படின்னு சொல்லி யார் சார் நீங்களா எங்க சார் இருக்கிறீங்க ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி அதனால இதெல்லாம் மக்களுக்கு நாம சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது அவங்களுக்கே தெரியுதுல எவ்வளவு பெரிய ஒரு ஏமாத்து வேலைன்னு நம்ம ஊரு சுயமரியாதை ஊர் நாம எல்லாரையும் மதிப்போம் ஆனால் சுயமரியாதை மட்டும் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டோம் நாம எல்லா மொழிகளையும் மதிப்போம் அதில் மாற்றுக்கிறதே கிடையாது தனிப்பட்ட முறையில் யார் வேணாலும் எந்த ஸ்கூல்ல வேணாலும் படிக்கலாங்க உனக்கு எந்த மொழி வேணுமோ எப்போ கற்றுக்கணுமோ உனக்கு எப்போ தோணுதோ கத்துக்கலாம் அவங்கவுங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு உரிமை ஆனா கூட்டாட்சி தத்துவத்தை மீறி மாநில தன்னாட்சி உரிமைக்கு எதிராக ஒரு மாநில அரசின் மொழிக் கொள்கையை கல்விக் கொள்கையை கேள்விக்குறியாக்கி வேறு ஒரு மொழியை வலுக்கட்டாயமாக திணிச்சா அதுவும் அரசியல் ரீதியாக திணிச்சா எப்படி ப்ரோ அதனால் நம்மளுடைய தமிழக கழகம் சார்பாக நாமளும் இந்த பொய் பிரச்சாரங்களை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு இதை நாங்கள் உறுதியாக எதிர்ப்போம் கான்பிடண்டா நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்